Important points for men அப்படிங்கிறது நேச்சுரல் ப்ரெக்னென்சி அப்படின்னா இயற்கையாக கருத்தரிக்கிறதுக்கு ஒரு தம்பதியர்களில் ஆண்களுக்கு முக்கியமாக தெரிய வேண்டிய விஷயத்தை பற்றி இன்றைக்கு நான் பேச இருக்கிறேன். நம்மளுடைய கிளினிக் வந்து நேச்சுரல் ஃபர்டிலிட்டி கிளினிக் Coimbatore இல் இருக்குது. 22 அழகேஷனோட இந்த அட்ரஸ் இங்கே கொடுத்துருக்கேன். இப்போ வந்து நீங்கள் how much semen is good for pregnancy அப்படிங்கிற டாப்பிக்கில் வந்து நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோ பண்ணியிருக்கேன். இது நம்மளோட வெப்சைட், இது அட்ரஸ். இது வந்து அப்பாயின்மெண்ட்டுக்காக யூஸ் பண்ண வேண்டிய ஃபோன் நம்பர். இப்போ வந்து உங்களோட நான் நிறைய விஷயம் இதுக்கு முன்னாடி பேசியிருக்கேன். அதில் வந்து இன்றைக்கு நான் உங்க கூட பேச விரும்புகிற தலைப்பு வந்து லோ Testosterone சிம்டம்ஸ் அப்படிங்கிறது. இது வந்து juicingforyourmanhood.com அப்படிங்கிற வெப்சைட்டில் இருக்கிற இந்த பேஜ் வந்து உங்களுக்கு நான் ரெஃபர் பண்ணணும்னு நினைக்கிறேன். இதில் வந்து Testosterone அப்படிங்கிறது ஆணுடைய ஆண்மைத்தன்மையும் ஆண்மை வளர்ச்சியையும் நிர்ணயிக்கிற ஹார்மோன். இது வந்து ஆணுடைய விதைகளில் மெயினாக உற்பத்தி ஆகுது. மேல் செக்ஷுவல் ஹெல்த்துக்கு இது டிரைவுக்கும் ரீப்ரொடக்ஷனுக்கு இது உதவுது. இப்போ வந்து நிறைய பேருக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த ரிசல்ட்டு வந்து நீங்கள் உங்களுடைய பக்கத்தில் இருக்கிற நல்ல குவாலிட்டி லேபில் போய் இதை எடுத்துக்கலாம். Testosterone லெவல் பிளட்டில் பார்ப்பாங்க. இப்போ இதில் வந்து first point low sex drive அப்படின்னு போட்டிருக்காங்க. இது வந்து நிறைய பேருக்கு ஒரு ப்ராப்ளமாக இருக்குது. 33% ஆஃப் மென் இந்த பிரச்சனையினால் விரைப்புத்தன்மை குறைபாட்டை உணர்றாங்க அப்படின்னு இதில் போட்டிருக்காங்க. லோ செக்ஸ் டிரைவ் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா உறுப்பில் வந்து விரைப்புத்தன்மை குறைபாடு இருக்கிறது ஒரு அதிகபட்ச பிரச்சனையை காமிக்குது. அதற்கு முன்னாடி செக்ஸ் உணர்வு, இப்போ ஒரு நாள் சாதாரணமாக ஒரு நாள் விட்டு ஒரு நாள் செக்ஸ் வச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு ஆண், இல்லை தினமும் ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை வச்சுட்ருக்கிற ஆண், கொஞ்சம் நாளாக ஆக என்னாகும்னா அந்த செக்ஸ் டிரைவ் குறைஞ்சிரும். இங்கே lack of libido, not wanting to have intercourse, இது எல்லாமே லோ டெஸ்டோஸ்டிரான்ல நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதில் வந்து ரொம்ப அருமையாக ஒரு கணவன் மனைவி செக்ஸ் வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டு அந்த மனைவி வரும் பொழுது கணவனால் அதற்கு ஒத்துழைக்க முடியலை அப்படின்னா, அவர்களுக்கு அந்த வயதுக்கு உண்டான ஒரு வேகம் இல்லை அப்படின்னா அதுக்கு வந்து இந்த Testosterone அப்படிங்கிற ஹார்மோன் குறைபாடு காரணமாக இருக்கலாம். இதை வந்து நீங்கள் எப்படி டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாதாரணமாக ஒரு லேபில் போய் அங்கே வந்து எனக்கு பிளட்டில் Testosterone லெவல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் எடுக்க சொல்லுங்கள். அப்படி அவங்க எடுத்துட்டு அவங்க ரிப்போர்ட் கொடுப்பாங்க. சாதாரணமாக ஒவ்வொரு லேப்லேயும் சில ஒரு விதமான கிட்டு யூஸ் பண்ணுவாங்க. அந்த கிட்டுக்கு தகுந்த மாதிரி என்ன நார்மல் ரீடிங் அப்படிங்கிறது அதுலேயே உங்களுக்கு நார்மல் ரீடிங்கில் கொடுத்துருப்பாங்க.
ஸோ அதில் வந்து யூஸ்வலாக லோ நார்மல், இப்போ உதாரணமாக ஒரு சில கிட்டில் வந்து 2லிருந்து 12 நேனோகிராம் வரைக்கும் கரெக்டுன்னு போட்டிருப்பாங்க. அதில் வந்து 2 இல்லை 3 4 அந்த மாதிரி நேனோகிராம் இருந்ததுன்னா கொஞ்சம் லோ செக்ஸ் டிரைவ் தான் அது காமிக்குது. நார்மல் ரேஞ்சில் இருந்தாலும் அது வந்து ஒரு சூப்பர் செக்ஸ் பர்ஃபார்மன்ஸ்க்கு பற்றாக்குறையாக இருக்குது அப்படிங்கிறத வந்து யூராலஜிஸ்ட்டும் ஆண்ட்ராலஜிஸ்ட்டும் நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. அப்போ எவ்வளவு இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2லிருந்து 12 வரைக்கும், 2லிருந்து 12.